பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, பெண்களுக்கான பாலியல் துன்புறுத்தல்கள் மற்றும் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுப்பதற்கு பொதுமக்கள் போதிய விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என சர்வதேச மனித உரிமை பாதுகாப்பு கவுன்சில் தேசிய தலைவர் டி எம் ஓங்கர் கரூரில் பேட்டி. கரூர் மேலப்பாளையம் கிராமத்தில் உள்ள வடக்குப்பாளையம் பகுதியில் சர்வதேச மனித உரிமை பாதுகாப்பு கவுன்சில் மாநில தலைமை அலுவலகம் திறப்பு விழா மற்றும் சட்ட விழிப்புணர்வு முகாம் மாநில தலைவர் எம் ஏ ஸ்டாலின் தலைமையில் மார்ச் பன்னெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணி அளவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சர்வதேச மனித உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் நிறுவன தலைவர் டி எம் ஓங்கர் கலந்து கொண்டு மாநில தலைமை அலுவலகத்தை திறந்து வைத்து புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தேச சர்வதேச மனித உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் தமிழகம் முழுவதும் கிளைகளை துவக்கி பொதுமக்களுக்கும் அரசுக்கும் இடையே உள்ள இடைவெளியை குறைக்கும் வகையில் பணியாற்றி வருகிறது. அரசின் திட்டங்கள், பொதுமக்களுக்கு உள்ள உரிமைகள் ஆகியவற்றை பெற்றுத் தருவதில் முனைப்பாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, பெண்களுக்கான பாலியல் துன்புறுத்தல்கள் மற்றும் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுப்பதற்கு பொதுமக்கள் போதிய விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இதற்காக சர்வதேச மனித உரிமை பாதுகாப்பு கவுன்சில் முனைப்பு காட்டி வருகிறது என தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது நிர்வாக தலைவர் சந்தீப் ராஜ்வாடி, தென் மாநில தலைவர் டாக்டர் டி நல்லதம்பி, கரூர் மாவட்ட தலைவர் தனபால் ஸ்ரீ ஸ்ரீதர் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
நான் உங்களை வாழ்த்தி வரவேற்று நன்றி செலுத்துகிறேன்.
अकेला हम कुछ नहीं कर सकते हैं,
தனியாக நாம் ஒன்றும் செய்ய முடியாது.
हम सबको मिलकर न्याय के लिए।
मानवाधिकार सुरक्षा परिषद नई दिल्ली की तरफ से आज एक ऐतिहासिक समय karur district के अंदर अंतर्राष्ट्रीय की ऑफिस खुली है और इस ऑफिस का उद्देश्य मानव सेवा, राष्ट्र सेवा और ये मानवता के लिए अंतर्राष्ट्रीय मानवाधिकार काम कर रहा है पूरे भारत देश के अंदर। और हमारा काम यही है, मानव के साथ होने वाला शोषण जात के नाम पे, धर्म के नाम पे और राजनीति के नाम पे जो भी शोषण हो रहा उसको रोकने के लिए मानव अधिकार ने।
அரசாங்கத்திலிருந்து ஜனங்களுக்கு நிறைய நன்மைகள் அவங்களுடைய ஸ்கீம் மூலமாக அவங்க தெரியப்படுத்துறாங்க. ஆனா ஜனங்கள் வரைக்கும் அது போய் சேர்றது கிடையாது. நிறைய ஜனங்களுக்கு அதை குறிச்சின ஞானமும் அறிவும் இல்லாம இருக்குது. ஸோ ஹியூமன் ரைட்ஸ் என்ன பண்ணுது? அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய நன்மைகளை ஜனங்களிடத்துல கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு காரியமும், ஜனங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அரசாங்கத்திற்கு கொண்டு சேர்த்து அந்த பிரச்சனைக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஹியூமன் ரைட்ஸ் தலையிட்டு தீர்க்க முடியாத எந்த பிரச்சனையுமே கிடையாது. எல்லா பிரச்சனையும், குடும்ப பிரச்சனையிலிருந்து, சமுதாய பிரச்சனையிலிருந்து, பிரைவேட் கம்பெனி பிரச்சனையிலிருந்து, அரசாங்கத்துக்கு வரக்கூடிய பிரச்சனை வரைக்கும் ஹியூமன் ரைட்ஸ் தலையிட்டு அதுக்கு ஒரு நியாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கு.